<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. உறுவது சீர்தூக்கும் நட்பும் பெறுவது கொள்வாரும் கள்வரும் நேர் அப்படின்னு சொல்றார். உறுவது சீர்தூக்கும் நட்பும் பெறுவது கொள்வாரும் கள்வரும் நேர் அப்படின்னு சொல்றார். இதை விட மோசமான ஃப்ரெண்ட்ஷிப்பை தாக்கி பேசுறதுக்கான வார்த்தைகளே இல்லைங்க. ஒரு பேட் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொன்னா நம்ம தப்பான தீ நட்பு, மோசமான ஃப்ரெண்டியா, அவனை எப்படி கலாய்க்கலாம், எப்படி திட்டலாமோ அப்படி திட்டிருக்காரு பாருங்க வள்ளுவர். எப்படின்னா, உறுவது சீர்தூக்கும் அப்படின்னா நம்ம உருவதுனா நம்மால் அவனுக்கு என்ன கிடைக்கும், இவன்கிட்ட போனால் என்ன கிடைக்கும் அப்படின்னு நினச்சி சீர்தூக்கும். அவர் அப்படி யோசிச்சு பார்த்து ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணுறாராம். அதாவது லாபம் கருதி நம்ம ஏதாவது இவனால் ஏதாவது நமக்கு ஆகணும்பா அப்படின்னு சொல்லி நினச்சி ஒருத்தன் ஃப்ரெண்டாக பழகுறான் அப்படின்னு சொன்னால், உறுவது சீர்தூக்கும் நட்பும் பெறுவது அவனை வச்சிருக்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கொள்வாரும், அதாவது ஒரு விலை மகளிர், புரியுது, அவன் ரொம்ப கேவலமாக பேசுகிறார். அப்படி ஒருத்தன் ஃப்ரெண்டு நம்மக்கிட்ட அமைஞ்சான் அப்படின்னு சொன்னால் அவனை எப்படி திட்டுறாரு பாருங்க. அவனை ஒரு விலை மகளிரும் திருடரும், யார் கள்வரும் நேர். அதாவது லாபம் எதிர்பார்த்து ஒருத்தன் நம்மக்கிட்ட பழகுறான் அப்படின்னு சொன்னால் அவனை யாருக்கு ஈக்குவலாக, அவனை அல்லது அவளை யாருக்கு ஈக்குவலாக சொல்றாருன்னா, விலை மகளிருக்கும் திருடர்களுக்கும் சமமாக வள்ளுவர் சொல்றாரு. சரிங்களா? நம்மளும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய நட்பு நல்ல நட்பா தீ நட்பா? <laughs> நன்றி, வணக்கம்.